பத்தே நிமிஷத்தில் அதிக மசாலா இல்லாத உதிரி உதிரியான தக்காளி சாதம் பசங்க லஞ்சுக்கு தான் செஞ்சேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தக்காளி சாதம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய், தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ரெண்டும் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் சோம்பு, பட்டை, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், முந்திரி போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. ரெண்டு பிரிஞ்சி இலையும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, அரை பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் எந்த விதமான மசாலா பவுடரோ மஞ்சத்தூளோ சேர்த்துல, அதனால் மசாலா கொஞ்சம் சட்டிலாக தான் இருக்குங்க. நல்லா வணக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு பழுத்த தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. வெங்காயத்தையோடய நான் பூண்டு வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வேண்டான்னு நினைக்கிறவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். இதனோட கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு நாலு பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி வணங்குறதுக்காக மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்காங்க. உப்பு சேர்த்துனா சீக்கிரம் தக்காளி வணங்கிரும். அதனால் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் விடுங்க. தக்காளி சோறை வணங்கி வந்துடும். அதுக்கப்புறமா இதனோட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபீஸ் வேணும்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். நிறைய ஒன் பாட் ரெசிபீஸ். இப்போ தக்காளி நல்லா வணங்கி வந்துடுச்சு இல்லைங்களா? தக்காளி சாதம் வாசனைக்கு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. பசங்களுக்கு இது போட்டால் பிரியாணி மாதிரி இருக்கும், அதனால சேர்த்துருக்கேன். புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டதுக்கப்புறமா இதனோட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியை தான், பிரியாணி அரிசியோ இல்லை ஜீரக சம்பா அரிசியோ பாஸ்மதி அரிசியோ கிடையாது. வீட்டில் இருக்க நார்மல் சாப்பாடு வைக்கிற அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க.
நான் எப்போவுமே அரிசியை சேர்த்து ரெண்டு தடவை கிளறி விட்டுட்டு தான் அளந்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துவேன். உங்களுக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் கூட அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா அருமையான தக்காளி சாதம் உதிரி உதிரியாக ரெடி ஆகிடும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை விட ஒரு பர்ஃபெக்டான மீல் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்குறப்பே அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வேணும்னா கொஞ்சம் நெய் கூட விட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ உதிரி உதிரியாக தக்காளி சாதம் நல்லா பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு. அதிக மசாலாவும் நான் சேர்த்தலை, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை மசாலா எது பிடிச்சிருக்கோ அது வச்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் தயிர் சாதத்தோடு தான் பசங்களுக்கு செஞ்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நல்ல ரெசிபியில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.